ஈஸ்டர் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு தற்கொலை படையினரால் தாக்கப்பட்ட புனித அந்தோனியார் திருத்தலம் தான் இது. கொழும்புல கொச்சிக்கடை அப்படின்ற பகுதியில் இது இருக்குது. இந்த தாக்குதல் நடந்ததுனால இங்கே உள்ளே போகிறதுக்கு ஏகப்பட்ட பாதுகாப்பு செய்யப்பட்டிருக்கு. நாங்கள் உள்ளே போய் பார்த்தோம். எல்லாமே நியோ கிளாசிக்கல் கட்டிடக்கலையில் கட்டப்பட்டிருக்கு, நேர்த்தியாக கட்டப்பட்டிருக்கு. அதே மாதிரி பராமரிப்பும் நல்லாவே இருக்குது. நாங்கள் உள்ளே போய் அங்கே வச்சிருக்கிற எல்லா சிலைகளையும் பார்த்தோம். ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு குறியீடு இருக்குது. ஆலயத்துக்குள்ளே தரையை பார்த்தீங்கன்னா தற்கொலைப்படை தாக்குதல்னால இருந்த பாதிப்புகள் இன்னுமே அந்த தரையில் தெரியுது. அதுக்கப்புறம் நாங்கள் எல்லா இடத்தையும் சுற்றி பார்த்துட்டு வெளியே வந்தோம். நூற்றி தொண்ணூத்தாறு ஆண்டுகள் பழமையானது இந்த தேவாலயம். இதை பற்றி இன்னும் தெரிஞ்சுக்கணுமா? ஃபஸ்ட் கமெண்ட்டில் இருக்கிற வீடியோ லிங்கை போய் பாருங்கள்.